பசும்பொன் thevar jeyanthi விழாவையொட்டி பசும்பொன்னில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்துள்ளது. ஒவ்வொரு நாளும் ஏராளமான பக்தர்கள் கடலில் நீராடி வந்து பசும்பொன் தேவர் ஆலத்தில் தரிசனம் செய்து தேவருக்கு மாலை அணிந்து காப்பு கட்டியும் விரதத்தை துவங்கினர்.
கீழக ஆண்டில் குதித்தாய் போற்றி, நலமாம் வெள்ளி கிழமையாய் போற்றி, பூரமா நட்சத்திர புனிதா போற்றி, மாறாத கருணை மணியே போற்றி, உக்கிரபாண்டிய தேவருக்கு உதித்தவா போற்றி, சக்தியாம் இந்திராணித்தாய் மகவே போற்றி, அழகுறும் தெய்வமே அப்பா போற்றி, உறவே போற்றி, உயிரே போற்றி, உள்ளத்தில் உதித்த கனியே போற்றி, சித்தராய் தோன்றிய சிவமே போற்றி, சிவமாய் காட்சி தந்தாய் போற்றி, சிந்தனைக்கு அரிய சிவமே போற்றி, அனைவர் மனதில் அமர்ந்தாய் போற்றி, தோழா போற்றி, துணைவா போற்றி, கருவிழி மீனாட்சி குழந்தாய் போற்றி, அருமையின் எளிய அழகே போற்றி, சித்தனே போற்றி, சைவனே போற்றி, முத்தமிழ் கற்ற முருகே போற்றி, அண்ணனே போற்றி, அருளே போற்றி, மன்னனே போற்றி, மதியே போற்றி, ஞாலமே போற்றும் நாதா போற்றி, நிலம் உருவம் கொண்ட நிமலா போற்றி, பொன்னாய் விளைந்த புகழே போற்றி, நினைத்தவர் நெஞ்சம் நிறைவாய் போற்றி, ஆண்டவர்கள் போல அவதரித்தாய் போற்றி, அன்புருவான அண்ணனே போற்றி, பண்பாய் கனியும் பகலவா போற்றி, வீரத்தின் வித்தாய் விளங்கினாய் போற்றி, தீரச் செயல் பல செய்தாய் போற்றி, பசும்பொன் நகரத்து பகலவா போற்றி, மாசிலா மணியே மன்னா போற்றி, அம்பிகை அருள் பெற்ற அப்பா போற்றி, நம்பினோர்க்கு உதவும் நாயகா போற்றி, மக்களின் மனதில் உதித்தாய் போற்றி, தக்க நிலை சொல்லும் தயாளா போற்றி, எந்நாட்டவர் புகழும் இறைவா போற்றி, சஷ்டியில் பிறந்த சத்குரு போற்றி, ஆண்டவன் பணி செய்த அருளே போற்றி, அருட்கடல் வல்லராய் ஆனாய் போற்றி, அழகிய மயிலோன் அருள் பெற்றவா போற்றி, அஞ்சலி செய்வோர்க்கு அருள்பவா போற்றி. அஞ்சா நெஞ்சினை உடையாய் போற்றி. அன்பர் போற்றும் அரசே போற்றி. மண்புகழ் சேர்ந்த மங்களா போற்றி. ஆதி மூலமே அருள்வெளியே போற்றி. ஆனந்தம் அருள்வாய் அமுதே போற்றி. மதுராபுரியின் மைந்தனே போற்றி. இளம்பரி பூரணா இன்முகா போற்றி. நலம் தரும் நாயகா நட்பே போற்றி.